இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ஈரோட்டில் 5 சவரன் நகைக்காக மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் அதே பகுதியில் வசித்து வந்த இளைஞரிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கணவரை இழந்த கமலா LVR காலனியில் உள்ள வீட்டில் 2 ஆண்டுகளாக தனியாக வசித்து வந்த நிலையில் நேற்றிரவு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். குற்றவாளியை பிடிக்க 5 தனிப்படைகளை அமைத்த போலீசார் அதே பகுதியில் தங்கி மார்க்கெட்டிங் வேலை செய்து வரும் மதுரையை சேர்ந்த இளைஞரை பிடித்து சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரித்து வருகின்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.